தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு கை ஸ்லீவ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து கமெண்ட் செக்ஷன்லையும் அண்ட் ஆல்சோ வந்து வாட்ஸ்அப்லேயும் வந்து இரண்டு சகோதரிகள் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு கேள்விக்கும் ஒரே பதிலாக இருக்கிற மாதிரி இந்த ஸ்லீவ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து இருக்க போகுது. ஒரு சகோதரி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து கை தைக்கும் போதும் ரெண்டு கையும் ஸோ நம்ம வந்து வேறு விதமா மாறி மாறி, அதாவது வந்து இந்த கை எப்படி தைக்கணுமோ இந்த கை எப்படி தைக்கணுமோ அப்படி இல்லாம ரெண்டு கையும் ஒரே மாதிரி நான் தைச்சிடுறேன். ஸோ அந்த கை தைக்கும் போது மட்டும் ரெண்டு கையும் ஒரே மாதிரி நான் தைச்சிடுறேன். ஸோ இதுல இருந்து எப்படி ஒரு கைங்கிறது ஒரு பிளவுஸுக்கு ரெண்டு கையும் இந்த பக்கம் ஃப்ரண்ட் வர மாதிரி இந்த பக்கம் ஃப்ரண்ட் வர மாதிரி, அதாவது ஒரே நேர்கோட்டில் வர்ற மாதிரி எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படின்னு ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்ல வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிளவுஸ்ல வைக்கக்கூடிய கரை கீழே ஜரிகை வருது பாத்தீங்களா? ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜரிகையை உள் பக்கமா திருப்பி வச்சு, அதாவது அடிச்சு திருப்புவாங்க. ஒரு சகோதரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஜரிகையை அடிச்சு திருப்பாம அப்படியே நம்ம வந்து ஜரிகை அப்படி வெளியே தெரிகிற மாதிரி அப்படியே வச்சு எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் கேட்ட கேள்விக்கான பதிலாக தான் இன்னைக்கு வந்து இந்த ஸ்லீவ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ இதுல வந்து கை எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படிங்கறதை நீங்க பார்க்க போறீங்க. அதே நேரத்துல கீழே வரக்கூடிய ஜரிகையும் மிஸ் பண்ணாம எப்படி கரெக்டா ஒரே மாதிரி தைக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitching Master Tamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அன்பு சகோதரிகளே. இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து கை வந்து எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படிங்கிறத தைச்சு காட்ட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்சோ இந்த ஜரிகை பாயிண்ட்டும் வருது இல்லையா? ஸோ இந்த ஜரிகையும் அப்படியே வரப்போகுது. ஸோ நீங்கள் கை தைக்கிறதுக்கு முன்னாடி கையோட ரெண்டு விளிம்பு பகுதியிலையும் கையோட அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து சரியான அளவு வந்து நீங்கள் வந்து துணி வந்து வெட்டிக்கோங்க. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, அதாவது கை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் நீங்கள் தைக்கக்கூடிய லைனிங்லேயோ அல்லது கையிலேயோ நீங்கள் வந்து ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருந்தால் அது வந்து ஜாயிண்ட் போட்டுட்டு ஒரே மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மார்ஜின் போடுறேன். இந்த மார்ஜின் போடுறது வந்து உள் பக்கம் கை வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே நேரத்தில் மெயின் பீஸில் பாருங்கள், கை வந்து வெளிப்பக்கம் இருக்குது. இப்போ இதில் வந்து உள்பக்கம் இருக்குது. இப்போ வந்து உள்பக்கமும் பாருங்கள், இந்த பக்கமும் உள் பக்கம் இந்த மாதிரி வந்து லைனிங்கை ஒரே மாதிரி மார்ஜின் போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு வருது, இன்னொரு கை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைட்லேருந்து பேக் சைடு வருது. இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கை வந்து ரெண்டு கையும் ஒரே மாதிரி வராது. வலது கை கைக்குண்டான கை வலது பக்கம், இடது கை கைக்குண்டானது இடது பக்கம் கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிஸ்டேக், இதை சரி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கீழே வரக்கூடிய ஜரிகையை பாருங்கள். நம்ம வந்து அப்படியே மேலே வச்சு தைச்சோம்னா அதில் வந்து பிசுறு வருது. இதில் என்ன பண்ணுறோம்னா, இந்த ஜரிகை வேணாம் அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சு வரைக்கும் உள்ளே பிடிச்சி தைக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த ஜரிகை வேணும் அப்படிங்கிறனால இதில் வந்து பாருங்கள், உள் பக்கம் தான் தைச்சிருக்கேன். உள் பக்கம் அடித்து திருப்ப போகிறேன். ஆனால் ஒரே ஒரு நூல் அளவு மட்டும் உள் பக்கம் வந்து மெயின் பீஸில் பிடிக்க போகிறேன். பாருங்கள், கரெக்டாக ஒரு நூல் அளவு தான் உள்ளே பிடிக்கிறேன். ஆனால் லைனிங்கில் வந்து எந்த அளவுக்கு வந்து உள்ளே பிடிக்கணுமோ அதே அளவு பார்த்து தான் பிடிக்கிறேன். லைனிங்கில் இருக்கக்கூடிய அந்த பிசுறு வந்து, அதாவது உள்ள பக்கம் இருக்கக்கூடிய அந்த துணி வந்து எக்காரணத்தை கொண்டும் வெட்டிடக்கூடாது. அதுதான் வந்து கைக்கு வந்து கிரீப் கொடுக்கும். பாருங்கள், ஒரே அளவில் வந்து வச்சு தைச்சிருக்கேன். ஒரே நேர்கோட்டில் வரணும். அதாவது இப்படி தைக்கும்போது லைனிங்கோட அளவும் மெயின் பீஸோட அளவும் கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம தைச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, தைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு கையோட லைனிங்கும் ஒரே நேர்கோட்டில், அதாவது வந்து வலது கையும் இடது கையும் தைக்கக்கூடிய முறைப்படி வந்து நம்ம வந்து முதல்ல வச்சுட்டோம். அதற்கப்புறம் அந்த ஜரிகையை வந்து மேலே வச்சு தைச்சா அப்படியே அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறனால உள்பக்கம் அந்த ஜரிகை வந்து கரெக்டாக ஒரு நூல் அளவு மட்டும்தான் பிடிக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூல் அளவு மட்டும்தான் பிடிக்கிறேன். ஸோ இப்படி தைக்கும்போது அந்த கரையில் வரக்கூடிய அந்த பிசுறு, அந்த தைச்ச நெஞ்சு நெசவு நெஞ்சு வரக்கூடிய அந்த நூல் பிசுறு எல்லாம் தெரியும் இல்லையா, அதெல்லாம் வந்து வெளியே தெரியாது. ஒரு நூல் வந்து உள்ளே நம்ம வந்து பிடிச்சு தைக்கும்போது ஜரிகையும் அப்படியே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வலது கை, இது இடது கை, இந்த மாதிரி ரெண்டும், அதாவது ஆம்கோல் கருக்கத்து போட்டிருக்கோம் இல்லையா, back side front side and also உள்ள பிடிமானத்துக்கு உண்டான அளவும் ஒரே மாதிரி பிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து கை வந்து தைக்கணும். இப்படி தைக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து கை வந்து ஒரே வாட்டமாக வரும். ஒரே கை அளவுக்கு தைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டு கையும் கரெக்டான அளவுக்கு நீங்கள் வந்து தைக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து லைனிங் பக்கம் உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் பக்கம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிசுறு வந்து மடக்கி வச்சு தையல் போடுறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லைனிங்கில் வந்து இருக்கக்கூடியது 3/4 இன்ச்சு வரைக்கும் உள்ளே பிடிக்கிறேன். பட் மெயின் பீஸில் வந்து ஒரு நூல் அளவு தான் பிடிச்சிருக்கேன். ஸோ அந்த கரையில் உள்ள அந்த பிசுறு பூராத்தையும் மடக்கி அது வந்து வெளியே தெரியாத அளவுக்கும், அதே நேரத்தில் அந்த ஜரிகையோட அளவும் குறையாது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஜரிகை வர்ற மாதிரி வருது. ஆனால் அதுக்கு கீழேயும் 1/4 இன்ச்சுக்கு வந்து இந்த கிரே கலர் வந்து இந்த ஜரிகை வந்து வருது. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து வேணும், அந்த ஜரிகையும் கீழே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் ஒரு நூல் அளவு மட்டும் உள்ளே பிடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது கரையில் வரக்கூடிய அந்த பிசுறும் வராது, அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஜரிகையும் உள்ளே போகாது. அண்டு கையோட அளவும் ஒரே மாதிரி இருக்கும். அண்டு இப்போ தைச்சிட்டு இருக்கும்போது பாருங்கள், ஒரே ஒரு தையல் ஓர தையல் மட்டும்தான் இதுக்கு போடணும். ரெண்டு தையல் சில பேர் போடுவாங்க, இந்த மாதிரி ரெண்டு தையல்லாம் போடாதீங்க, ஒரு தையல் மட்டும் ஓரத்தில் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? தைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கக்கூடிய லைனிங்கை எக்காரணத்தை கொண்டு அந்த பிசுறை வந்து வெட்டிடாதீங்க. ஏன்னா அதுதான் இந்த கைக்கு வந்து ரொம்ப க்ரீப்பே வந்து கொடுக்கும், கைக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கொடுக்கும். க்ரீப்னா வந்து ஃபிட்டிங்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போது ரெண்டு ஸ்லீவ்ஸும் நான் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, கையோட மெயின் பீஸில் ஒரு நூல் அளவு தான் உள்ளே பிடிச்சிருக்கோம். ஆனால் லைனிங் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் 3/4 இன்ச்சு கரெக்டாக பிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்கள், உள்ள 3/4 இன்ச்சு அந்த பிசுறு அப்படியே இருக்கிறனால கை வந்து இப்படி வந்து பார்க்கும்போது வெளியே வந்து தெரியாது. அதே நேரத்தில் வந்து நல்லா இழுத்தாலும் லூஸ் விடாது. ஸோ ப்ளவுஸு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் வந்து கை லூஸ் கொடுக்கும் இல்லையா, ஸோ அது இல்லாமல் இருக்கும். அதுக்காகத்தான் உள்ளே வந்து 3/4 இன்ச்சு ஸ்பேஸ் விடணும் அப்படின்னு என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இது வந்து வலது கை. வலது கை அப்படிங்கனால ஒரு பக்கம் முன் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறுக்காத்து போட்டது நம்ம கவர்த்தட்டு கையில் வெட்டுவோம் இல்லையா, ஸோ அந்த பகுதி வருது. இது வந்து ப்ளவுஸுக்கு வலது பக்கம் வரக்கூடிய கை, சென்டர் பக்கம் அறுக்காத்து போட்டுக்கணும். இங்கே வந்து சைடில் உள்ள பிசுறை வெட்டி விட்டுக்கணும். என்னதான் வந்து நம்ம கை வந்து ஒரே அளவு மார்ஜின் பண்ணி இந்த மாதிரிலாம் செஞ்சாலும் கை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கை தைக்கும் போதும் அதை மடித்து போட்டு பிசுறு சரியாக இருக்கா, சைடு வந்து ஒரே நேர்கோட்டில் வருதா, அளவு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் செக் பண்ணணும். இப்போ வந்து இதில் லேசாக சின்னதாக ஒரு கரெக்ஷன் வருது. இந்த கரெக்ஷன் வரும்போது அந்த கரெக்ஷனை வந்து நம்ம வந்து தெரிஞ்சே முதல்ல வந்து அதை வெட்டி சரி பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம வந்து கை ப்ளவுஸில் அட்டாச் பண்ணிவிட்டு தைக்கும்போது சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் கையும் ஆம்கோலும் சேர்கிற இடத்துல வந்து முன்ன பின்ன முன்ன பின்ன வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வராமல் இருக்கணும்னா ரெண்டு கையோட அளவும் சரியாக இருக்கணும். அதற்கப்புறமா ரெண்டு கை தச்சு முடித்த பிறகு ரெண்டு கையுமே சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கையும் சரியாக இருக்காங்கிறத பார்க்கணும். அதே நேரத்தில் தச்சு முடித்த ரெண்டு கையும் ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம்.
சின்ன சின்ன விஷயமா தோணும், ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு பிழையும் அந்த ப்ளவுஸையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் கவனமாக நம்ம பார்த்து பார்த்து செய்கிறது ரொம்பவே அவசியம், ரொம்பவே முக்கியம். ஸோ இதை தெரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? இப்போ சென்டர் அறுக்காத்து, கை முன் பக்கம் அறுக்காத்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இடது கை, ப்ளவுஸில் வரக்கூடிய இடது கை. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து இந்த கையும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். இதில் வந்து அவ்வளோவா கரெக்ஷன் ஒன்றும் வரல, சின்ன சின்ன கரெக்ஷன் தான். சும்மா ஒரு பிசுறு இருந்தாலும் கூட வந்து அது வந்து தைக்கும்போது வந்து அது நல்லா இருக்காது. அதை முதல்லே கரெக்ஷன் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இது வந்து இடது கை, இது வந்து வலது கை. இப்படி தான் வந்து ஒரு கைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ப்ளவுஸுக்கு வந்து கை ரெடி பண்ணணும். அதே நேரத்தில் ரெண்டு கையும் ஒரே அளவாக இருக்காங்கிறதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் விருப்பம் நிறைவேறும். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
Welcome back friends. அதாவது இன்னைக்கு நீங்க பார்த்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயம், இரண்டு முக்கியமான விஷயங்கள் நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி இருக்கு. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி என்னோட வாட்ஸ்அப் அனுப்பிவிங்க. ஸோ நிச்சயமா நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் ஒரு விடையாக வரும், அல்லது தேவைப்படும் பட்சத்தில் இதே போல ஒரு இந்த வீடியோவாக வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்டா பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு வந்து போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அதற்காக எனக்கு நீங்க வந்து செய்யக்கூடிய ஒரே ஒரு ஹெல்ப் என்னன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோ மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.